சக்திவேல் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா ரொம்பவே கோவமா, என்ன கை நீட்டி நீங்க அடிச்சிட்டீங்களா, இனி ஒரு நிமிஷம் கூட உங்க வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொட்டி படுக்கா எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. உடனே சேரனுடைய அம்மா வந்து, இங்க பாருடா, எதுக்காக கை நீட்டி நீ அடிச்சேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பின்ன தங்கச்சியை பத்தி அந்த அளவுக்கு கேவலமா அவ பேசுறா, வேற என்ன பண்ண சொல்றீங்கன்னு சொல்றாங்க. இது நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை, நீ வந்து நடந்துக்கிற விதம் எல்லாமே அவளுக்கு எந்த அளவுக்கு வந்து கொடுமையா இருக்கும் அக்காவுக்குன்றதை ஞாபகப்படுத்தி பாத்தியா, ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்றாங்க. போறவ போய் தொலைட்டோமா, அப்பவாத நான் நிம்மதியா இருப்பேன். என்ன போறவ போய் தொலைட்டும் நிம்மதியா இருப்பேன் நீ சொல்ற, அங்க உன் அக்கா கஷ்டப்படுவா, அது பரவாயில்லையா, கொஞ்ச நாளைக்கு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, எனக்கு கூட தான் இவளை பிடிக்கல, இருந்தாலும் நான் ஏன் பொறுமையா நடக்கிறேன், நம்மளை இங்க எப்படி இவளை நடத்துறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சக்தி அங்க நடத்துவாங்க, அதுக்காக தான் எல்லா விஷயத்திலையும் பொறுத்துட்டு போறேன், ஒழுங்கு மரியாதையா நான் பண்ணது தப்பு தான், மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு போயிட்டு மன்னிப்பு கேளுடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு நம்ம சேரன் கிட்ட சொல்றாங்க. மீனாவும் கிளம்பி போறாங்க. உடனே சேரன் மீனா கிட்ட போயிட்டு, நான் பண்ணது தப்பு தான், தங்கச்சி நீ அப்படி பேசினதும் ரொம்பவே கோவப்பட்டுட்டேன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க சேரன். அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.